உலகம் முழுக்க இன்னைக்கு தேதியில ஏதாவது ஒரு மூலையில பார்த்தோம் அப்படின்னா எங்கேயாவது ஒரு கிரிக்கெட் தொடர் அப்படின்னு நடந்துட்டு தான் இருக்கும். அப்படி உலகத்துமே கவனம் ஈர்க்கும் வகையிலான ஒரு கிரிக்கெட் தொடர் அப்படிங்கிறது மலேசியால நடந்துட்டு இருக்கு. அது என்ன கிரிக்கெட் தொடர் அப்படின்னு பார்த்தோம்னா அண்டர் நைன்டீன் பெண்களுக்கான டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டி நடந்துட்டு இருக்கு. இந்த உலகக்கோப்பை போட்டி வந்து நிறைய நாடுகளுக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு போட்டியா பார்க்கப்படுது. ஏன்னா நிறைய டீம்ஸ் வந்து முதல் முறையா ஐசிசியோட டோர்னமெண்ட்ல இது இந்த இதுல தான் வந்து கலந்துருக்காங்க. அப்படி ஒரு நாடு தான் வந்து நைஜீரியா. இவங்க வந்து இந்த அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பையில தங்களோட முதல் போட்டியில நியூசிலாந்துக்கு எதிராக வந்து விளையாடினாங்க. மழை காரணமாக இந்த போட்டியானது வந்து பதிமூன்று ஓவர்கள் கொண்ட போட்டியா குறைக்கப்பட்டிருந்தது. இதுல முதல்ல பேட்டிங் பண்ண நைஜீரியா அணி பார்த்தோம் அப்படின்னா ஆறு விக்கெட் இழப்புக்கு அறுபத்தி ஐந்து ரன்கள் எடுத்திருந்தாங்க. இவ்வளவு கம்மியான ஸ்கோர் தானே, நியூசிலாந்து மாதிரியான ஒரு ஜாம்பவான் அணி இதை ஈஸியா வந்து சேஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைச்சதுல தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் ஏற்பட்டது. என்னன்னா நைஜீரியா வந்து அவ்வளோ சூப்பரா பவுலிங் போட்டு பன்னிரெண்டாவது ஓவர் முடியும் போது அவங்க எடுத்திருந்த ரன்கள் நியூசிலாந்து பார்த்தோம் அப்படின்னா ஐந்து விக்கெட் இழப்புக்கு ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தாங்க. ஜெயிக்கணும் அப்படின்னா கடைசி ஓவர்ல ஒன்பது ரன்கள் அடிக்க வேண்டிய சூழல் அப்படிங்கிறது நியூசிலாந்து அணிக்கு இருந்தது. ஆனா அந்த ஓவரையுமே வந்து சூப்பரா பவுலிங் போட்ட நைஜீரியா அணி வெறும் இரண்டு ரன்கள் வித்தியாசத்துல தங்களோட வரலாற்று வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. எவ்வளவோ அணிகள் வந்து இந்த மாதிரி ஒரு ரன் ரெண்டு ரன் வித்தியாசத்துல ஜெயிக்கிறது இயல்பான ஒண்ணுதானே கிரிக்கெட்ல. இவங்க ஜெயிச்சது மட்டும் ஏன் வரலாற்று வெற்றி அப்படின்னு கொண்டாடப்படுதுன்னா, நைஜீரியாவை பொறுத்த வரைக்கும், அதாவது இப்போ நம்மளோட இந்தியா, நம்மளோட அண்டை நாடுகள், அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, சவுத் ஆப்பிரிக்கா இப்படின்னு நம்ம நாடுகள் எல்லாமே எடுத்துக்கிட்டோம்னா இங்கெல்லாம் கிரிக்கெட் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே காமனான ஒரு விளையாட்டா இருக்கு. எல்லா நாடுகளுமே வந்து மோஸ்ட்லி கிரிக்கெட் விளையாடக்கூடிய நாடுகளாக தான் இருக்காங்க. அதே சமயம் நைஜீரியாவை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஆப்பிரிக்கால இருக்கிற ஒரு நாடா இருந்தாலும் கூட கிரிக்கெட் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவே புதுசான ஒரு கேமாக தான் பார்க்கப்படுது. மோஸ்ட்லி அங்கே இருக்கிறவங்க வந்து ஃபுட்பாலை தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட நாட்டில் இருந்து வந்து, அதாவது மேற்கு ஆப்பிரிக்கால இருந்து முதல் முறையா ஐசிசியோட டோர்னமெண்ட்ல கலந்துக்கிட்ட நாடு அப்படின்னா அது நைஜீரியா தான். அதுவும் முதல் உலக கோப்பையில தங்களோட முதல் போட்டியிலே வந்து இப்படி ஒரு வரலாற்று வெற்றியை அந்த நைஜீரியா பெண்கள் பதிவு பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறது கிரிக்கெட் விளையாட்டை வந்து உலக அரங்குல இன்னும் எங்கேயாவது விளையாடாம இருக்கிறவங்களுக்கு கூட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கும் அப்படிங்கறதான் எல்லாரோட கருத்தாவும் இருக்கு.